ஓம் சரவணபவா. ரிஷப ராசி நேயர்களே, கார்த்திகை இரண்டாம் பாதம் நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரிக்கு மேலான பலன்கள். இந்த ஆண்டில் உன் வாழ்க்கை பல்வேறு அம்சங்களில் மாற்றங்களை எதிர்கொள்ளும். ஆனால் நம்பிக்கையுடன் முன்னேற வாய்ப்பு மிக அதிகம். தொழில், வேலை மற்றும் நிதி. இந்த ஆண்டு உனக்கு தொழில் மற்றும் பண விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் திறக்கும். ஆனால் அதற்காக சிறிது பொறுமை தேவை. முதலீடுகளில் கவனமாக செயல்படுங்கள். பண வரவு நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் செலவுகள் சில நேரங்களில் அதிகமாகவும் இருக்கலாம். கடன் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு முன்னேற்றமாக செய்யும் போது மிகச்சிறந்த பலன்களை காணலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்ப நலனில் உன்னால் சிறந்த பங்களிப்பு செய்ய முடியும். கணவன், மனைவி, பிள்ளைகள் உறவுகளில் ஒற்றுமை காக்கப்பட வேண்டும். உறவினர்களின் ஆதரவு உனக்கு மனநிம்மதியை தரும். குடும்ப பிரச்சனைகளை கவனமாக சமாளித்து ஏதேனும் முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன உடல் சோர்வு, மன அழுத்தம் ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் ஆரோக்கிய உணவு பழக்கங்களை பின்பற்றுவது நல்லது. உடல் நலம் பாதுகாக்கப்படாதால் வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படலாம். காதல் மற்றும் திருமணம். இந்த ஆண்டு காதல் வாழ்க்கையில் சில சவால்களை எதிர்கொள்ளலாம். உறவுகள் வளர்ச்சியடைய சில நேரங்களில் நேர்மறை அணுகுமுறை தேவைப்படும். திருமண முயற்சிகள் சாதகமாக அமையும். புதிய உறவுகள் உருவாக வாய்ப்பு உண்டு. ஆனால் மன அமைதியுடன் செயல்பட வேண்டும். ஆன்மீக வளர்ச்சி. முருகன் வழிபாடு, தியானம் மற்றும் புனித தர்மங்களுக்கான ஈடுபாடு உனக்கு மன அமைதியையும் வாழ்க்கை வெற்றியையும் தரும். ஆன்மீக செயல்கள் மூலம் கடின சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும். பெரிய அனுசரணைகள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு பெருகும். சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் உயரும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றங்கள் உண்டாகும். கடன்கள், சொத்து பிரச்சனைகள் குறையும். பழைய திட்டங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சுருக்கமாக இரண்டாயிரத்து இருபத்தாறு rishabam ராசி, தொழில், வேலை மற்றும் பணத்தில் முன்னேற்றம், குடும்ப அமைதி, உறவுகளில் ஒற்றுமை, ஆரோக்கியம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகள், காதல் மற்றும் திருமணத்தில் சாதகமான மாற்றங்கள், ஆன்மீக வழிபாடு முக்கிய பலனை தரும். பரிகாரம்: வியாழக்கிழமையில் சித்தர்கள் மற்றும் முருகனை வழிபாடு செய்வது உனக்கு நன்மையை தரும். முக்கிய குறிப்பு: மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினங்களில் சிறிது எச்சரிக்கையுடன் இருங்கள்.
சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும். ஓம் சரவணபவா. என் தங்கப் பிள்ளையே, இந்த ஆண்டில் முருகன் உன்னோடு இருப்பேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணு பிள்ளையே.